ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இந்த இடத்துல இருந்து துபாயிலேருந்து பியூட்டிஃபுல்லான updates. Mister and Missus Praveen Bennett அவங்களோட ஃபர்ஸ்ட் அப்டேட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்துச்சுல்ல. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரொமான்டிக் கப்புளுங்க, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. சீரியலில் சீன்ஸ் மட்டும் இல்லை, தலைவர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லவ் கப்புள்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல அவங்க கூட இன்னும் நிறைய பேர் போயிருக்காங்க. பவி, அதாவது பவித்ரா அப்படிங்கிறவங்க ஃபேஷன் டிசைனர் அண்ட் ஸ்டைலிஸ்ட், ஓகேவா. இவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதை வந்து நம்ம சாய் பிரமோதிதா ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது சாய் பிரமோதிதா தான் அவங்கள ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, ஓகேவா. ஸோ இதில் பாருங்களேன், மேக்கப் ஆர்டிஸ்ட், ஸ்டைலிஸ்ட், அப்புறம் கேமராமேனும் போயிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இவங்களுமே இந்த இடத்துல லொக்கேஷன் வந்து பவித்ரா சென்டரில் இருக்காங்களே அவங்க தான். அவங்களுமே வந்துட்டு துபாய் போகிற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய இன்ஸ்டாவை போய் செக் பண்ணால் அவங்களுமே காலையிலேருந்து கிளம்புனாங்க இல்லையா, அது எல்லா அப்டேட்ஸுமே போட்டிருப்பாங்க. சென்னையிலேருந்து கிளம்புன அப்டேட்ஸு. இது மட்டும் இல்லை, சுரேன், ஓகேவா, இவருமே இந்த ஃபோட்டோகிராஃபர் இருக்கார்ல, நம்மளுடைய சுவாமியை வந்து ஃபோட்டோ எடுத்தார் இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதியில், அந்த ஃபோட்டோகிராஃபருமே போயிருக்காங்க. அவருமே யூஏஇ அப்படின்னு போட்டு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து நிறைய பேர் போயிருக்காங்க. இது ஒரு பெரிய டீம் ஒர்க்காக தெரியுது. பட் என்னென்னு தான் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் வாய்ஸ்லேயே இருக்கும். ஏன்னா ஸ்டைலிஸ்ட் இருக்காங்க, அதுக்கு இது வந்து கேமராமேன் இருக்காங்க, அப்புறம் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அப்புறம் இவங்களும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. எங்கிட்ட நிறைய பேர் கேட்டது என்னென்னா, ஏன் நாளைக்கு வந்து துபாயில் குடியரசு தினம் கொண்டாடக்கூடாது, கண்டிப்பாக இந்தியா சார்பில் அங்கே இருக்க தமிழ்வாழ் மக்கள், இந்திய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதாச்சும் ஈவெண்ட்டுக்கு கூட வர சொல்லியிருக்கலான்ட்டு. பட் என்னன்னே தெரில, நம்ம என்னன்னு தெரியாமல் சொல்லவே கூடாது இல்லையா. அவங்க ஒரு எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ப்ரொஃபஷ்னல் ட்ரிப் மாதிரி தான் பார்க்குறேன் நான் கூட இருக்கவங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது. ஸோ எனிவேஸ், எந்த ஒரு அப்டேட்ஸுமே நமக்கு கிளியராக தெரியாமல் சொல்ல முடியல. பட் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அவங்களோட அப்டேட் சந்தோஷம் தான். பட் இருந்தாலும் சுவாமியோட அப்டேட் அப்படிங்கிறது அவரோட சைட்லேருந்து பிக்சர்ஸ் அப்படிங்கிறது வரல. பட் இருந்தாலும் ஃபோட்டோஷூட் அவருக்காக தான் மெயினாக போயிருக்காங்க. இது ஒரு வேறு லெவலில் துபாயில் ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸான ஃபோட்டோஷூட்டாக சுவாமியோட ஃபேன்ஸ்க்கு இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது வரைக்கும் இந்த அப்டேட் ரொம்ப சந்தோஷத்துக்கு தரும். ஸோ நாளைக்கான ப்ரமோ நினச்சி பார்த்தாலே பக்குன்னு இருக்குது. நான் அதை பற்றி ப்ரிடிக்டே பண்ணலைங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டேடியம்.